உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்கும் ஒரே வழி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பலருக்கும் கனவாக இருக்கும் ஒன்று. அதாவது உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்க ஒரே வழி, மருத்துவர் ரகசியம். இந்த தலைப்பை கேட்கும் போதே அப்படி ஒரு வழி இருக்கா என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். உடற்பயிற்சி செய்ய நேரமில்லை, அல்லது உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை, அல்லது ஜிம்முக்கு செல்லும் ஆர்வம் இல்லை, ஆனால் தொப்பையை குறைக்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் அனைவருக்கும் உண்டு. இது சாத்தியமா? ஆம், நிச்சயமாக சாத்தியம். உடற்பயிற்சி என்பது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிக முக்கியம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உடல் எடையை குறைப்பதில், குறிப்பாக வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பை குறைப்பதில் உடற்பயிற்சியை விடவும் ஒரு சக்தி வாய்ந்த ரகசியம் இருக்கிறது. பெரும்பாலான மருத்துவர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள் இதையே வலியுறுத்துகிறார்கள். அந்த ரகசியம் என்ன? அதை எப்படி நாம் அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றுவது? வாங்க விரிவாக பார்க்கலாம். தொப்பை கொழுப்பு ஏன் இது ஒரு தீவிர பிரச்சனை? முதலில் தொப்பை கொழுப்பு என்றால் என்ன? ஏன் இது ஒரு அழகு பிரச்சனை மட்டுமல்ல, தீவிரமான உடல் நல பிரச்சனை என்பதையும் புரிந்து கொள்வோம். நம்முடைய உடலில் இரண்டு வகையான கொழுப்புகள் உள்ளன. அதாவது சப்கியூட்டேனியஸ் ஃபேட், இது தோலுக்கடியில் இருக்கும் கொழுப்பு. இதை நாம் தொட்டு உணர முடியும். இது பொதுவாக பெரிய அளவில் ஆபத்தானது அல்ல. அடுத்தது விசரல் ஃபேட், இதுதான் உண்மையான ஆபத்து. வயிற்று பகுதிக்குள் நம்முடைய முக்கிய உறுப்புகளான கல்லீரல், கணையம், குடல் போன்றவற்றை சுற்றி படியும் கொழுப்பு. இதைத்தான் பொதுவாக தொப்பை என்று நாம் சொல்கிறோம். ஏன் விசரல் ஃபேட், அதாவது விசரல் கொழுப்பு ஆபத்தானது? விசரல் கொழுப்பு வெறும் கூடுதல் எடை மட்டுமல்ல, இது உடலில் ஒரு ரசாயன தொழிற்சாலை போல செயல்படுகிறது. இது பலவிதமான அழற்சி ஏற்படுத்தும் ஹார்மோன்கள் மற்றும் ரசாயனங்களை உற்பத்தி செய்கிறது. இதனால் இதய நோய்கள், மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. டைப் 2 டயபெட்டிஸ், அதாவது இன்சுலின் எதிர்ப்பை ஏற்படுத்தி சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. உயர் இரத்த அழுத்தம், இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கலாம். சில புற்றுநோய்கள், அதாவது பெருங்குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்ற சில புற்றுநோய்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. கொழுப்பு கல்லீரல், அதாவது ஃபேட்டி லிவர், கல்லீரலில் கொழுப்பு சேரவும் இது வழிவகுக்கிறது. தூக்கத்தில் மூச்சு திணறல், அதாவது ஸ்லீப் ஆப்னியா, தொப்பை கொழுப்பு தூக்கத்தில் மூச்சு திணறல் பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். அதனால்தான் தொப்பையை குறைப்பது வெறும் அழகுக்காக மட்டுமல்ல, நம் ஆயுளை காப்பதற்கும் மிக அவசியம். சரி, மருத்துவர் ரகசியம் என்ன? 80% டயட், 20% உடற்பயிற்சி. நீங்கள் உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்க ஒரே வழி என்று தேடினால் அந்த ரகசியம் வேறு எதுவும் இல்லை, அதுதான் உங்கள் உணவு பழக்கம்.
உடற்பயிற்சி செய்வதை விட நாம் என்ன சாப்பிடுகிறோம், எவ்வளவு சாப்பிடுகிறோம் என்பதுதான் எடை குறைப்பு. குறிப்பாக தொப்பை குறைப்பில் 80% முக்கிய பங்கு வகிக்கிறது. நீங்கள் தினமும் ஜிம்முக்கு சென்றாலும் வீட்டில் ஆரோக்கியமற்ற உணவுகளை உட்கொண்டால் உங்கள் தொப்பை குறையாது. சிக்ஸ் பேக் வயிற்றை பெறுவது சமையலறையில் தொடங்குகிறது என்று சொல்வது மிகவும் உண்மை. ஆகவே உடற்பயிற்சி செய்ய நேரம் அல்லது விருப்பம் இல்லாதவர்கள் கூட தங்கள் உணவு பழக்கங்களை மாற்றியமைப்பதன் மூலம் தொப்பையை கணிசமாக குறைக்கலாம். இது ஒரு நிரந்தரமான பாதுகாப்பான வழியும் கூட. உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்க உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள். எங்க சேனல்ல எப்போதும் சொல்வது போல ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண அதன் மூல காரணத்தை சரி செய்ய வேண்டும். தொப்பை கொழுப்பை குறைப்பதற்கான மருத்துவ ரகசியம் என்பது சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் தான். முதல்ல அது என்னன்னு பார்க்கலாம். கேலரி குறைபாடு, அதாவது கேலரி டெபிசிட் அடிப்படை விதி. இதுதான் எடை இழப்பின் அடிப்படை விதி. நீங்கள் ஒரு நாளைக்கு உங்கள் உடல் எரிக்கும் கேலரிகளை விட குறைவான கேலரிகளை உட்கொள்ள வேண்டும். உங்கள் உடலின் தினசரி தேவை 2000 கேலரிகள் என்றால் நீங்கள் 1500 முதல் 1800 கேலரிகள் மட்டுமே சாப்பிட வேண்டும். சரி, இதை எப்படி செய்வது? உணவுப் பொருட்களை கவனமாக தேர்வு செய்து அளவோடு சாப்பிடுவதன் மூலம் இதை செய்யலாம். இதுதான் முதல் ஸ்டெப். ரெண்டாவது, புரத சத்துக்கு முன்னுரிமை, அதாவது ப்ரையாரிட்டைஸ் புரோட்டீன். தொப்பையை குறைக்க புரதம் மிக மிக முக்கியம். ஏன் தெரியுமா? இதெல்லாம் தான் அது காரணம். பசி கட்டுப்பாடு. புரதச்சத்து உங்களை நீண்ட நேரம் நிறைவாக உணர வைக்கும். இதனால் தேவையற்ற ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதை தவிர்க்கலாம். தசை பாதுகாப்பு. நீங்கள் கேலரிகளை குறைக்கும் போது உடல் தசைகளையும் இழக்க வாய்ப்புள்ளது. போதுமான புரதம் தசைகளை பாதுகாக்க உதவும். அதிக தசை இருந்தால் உங்கள் உடல் ஓய்வில் இருக்கும்போது அதிக கேலரிகளை எரிக்கும். வளர்ச்சிதை மாற்ற தூண்டல்கள், அதாவது புரதத்தை செரிமானிக்க உடல் அதிக ஆற்றலை செலவிடும். சரி, இதெல்லாம் எதுல கிடைக்கும்? பருப்பு வகைகள், பயிறு வகைகள், சுண்டல், டோஃபு, பன்னீர், முட்டை, மீன், கோழி போன்ற லீன் மீட்டில் புரதம் அதிகமாக உள்ளது. மூன்றாவது, நார்சத்து நிறைந்த உணவுகள், ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ். அதுதான் தொப்பையின் முதல் எதிரி. நார்ச்சத்து, குறிப்பாக கரையக்கூடிய நார்ச்சத்து தொப்பையை குறைக்க ஒரு மாயாஜால பொருள் போல செயல்படும். பசி கட்டுப்பாடு. நார்சத்து வயிற்றில் நீண்ட நேரம் தங்கி உங்களை நிறைவாக உணர வைக்கும். செரிமான ஆரோக்கியம், அதாவது செரிமான மண்டலத்தை சீராக இயங்க வைத்து மலச்சிக்கலை தடுக்கும். இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு.
இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்து இன்சுலின் சுரப்பை கட்டுப்படுத்தும். இது கொழுப்பு சேர்வதையும் தடுக்கும். சரி, இதெல்லாம் நார் சத்தெல்லாம் எதுல கிடைக்கும்? காய்கறிகள், அதாவது கீரை வகைகள், பீன்ஸ், ப்ராக்கலி, கேரட், அப்புறம் பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, பெரி பழங்கள், முழு தானியங்கள், ஓட்ஸ், பிரவுன் ரைஸ், கோதுமை, அப்புறம் பருப்பு வகைகள், நட்ஸ் மற்றும் விதைகள். நான்காவது, சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்கள் மற்றும் சர்க்கரைக்கு குட் பை. ரிஃபைன்ட் கார்போஹைட்ரேட்ஸ் மற்றும் சுகருக்கு குட் பை சொல்லுங்க. இதுதான் தொப்பை கொழுப்பு சேர்வதற்கு மிக முக்கிய காரணம். சர்க்கரை, அதாவது காஃபி டீயில் சேர்க்கும் சர்க்கரை, குளிர்பானங்கள், இனிப்புகள், பேக்கரி பொருட்கள் இவை அனைத்தும் காலியான கேலரிகள், அதாவது எம்டி கேலரிஸ். இவை உடனடியாக இரத்த சர்க்கரையை உயர்த்தி இன்சுலின் சுரப்பை அதிகரித்து குறிப்பாக வயிற்று பகுதியில் கொழுப்பாக மாற்றி சேமிக்குது. சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், மைதா, வெள்ளை சாதம், வெள்ளை ரொட்டி, பாஸ்தா போன்ற உணவுகள் உடலில் சர்க்கரையாக மாறி இதே விளைவை ஏற்படுத்தும். சரி, இதற்கு மாற்று வழிகள். இனிப்புக்கு பதிலாக பழங்கள், சர்க்கரைக்கு பதிலாக ஸ்டெவியா போன்ற இயற்கை இனிப்புகள், வெள்ளை அரிசிக்கு பதிலாக பிரவுன் ரைஸ், கைக்குத்தல் அரிசி, சிறுதானியங்களை பயன்படுத்தலாம். ஐந்தாவது, ஆரோக்கியமான கொழுப்புகள், அதாவது ஹெல்த்தி ஃபேட்ஸ். நீங்க பயப்பட வேண்டாம், இது ஹெல்த்தி ஃபேட்ஸ். கொழுப்புகள் என்றாலே பயப்பட தேவையில்லை. ஆரோக்கியமான கொழுப்புகள் எடை குறைப்புக்கு உதவும். சக்தி மற்றும் பசி கட்டுப்பாடு. நல்ல கொழுப்புகள் உங்களுக்கு ஆற்றலை அளித்து பசியை கட்டுப்படுத்தும். சரி, இதெல்லாம் எதுல கிடைக்கும்? ஆவகாடோ, அதாவது வெண்ணெய் பழம், ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் அளவாக யூஸ் பண்ணுங்க. நட்ஸ், பாதாம், வால்நட்ஸ் போன்ற நட்ஸ்கள், விதைகள், சியா விதை, ஆளி விதை, பூசணி விதை, அப்புறம் கொழுப்பு நிறைந்த மீன்கள், சால்மன், காணாங்கழுத்தி போன்ற மீன்கள். ஆறாவது, அளவோடு சாப்பிடுங்க. போர்ஷன் கண்ட்ரோல், இது மிக முக்கியம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டாலும் அளவை மீறினால் எடை குறையாது. தட்டில் பாதி காய்கறிகள், உங்கள் தட்டில் பாதி அளவு காய்கறிகள், ஒரு கால் பகுதிக்கு புரதம், ஒரு கால் பகுதி முழு தானியங்கள் இருக்க வேண்டும். மெதுவாக சாப்பிடுங்க. மெதுவாக சாப்பிடும்போது வயிறு நிறைந்த உணர்வு மூளைக்கு சீக்கிரம் சென்று அதிகமாக சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்கலாம். மைண்ட்ஃபுல் ஈட்டிங், சாப்பிடும்போது வேற எந்த வேலையும் செய்யாம உணவின் சுவை, மணம், அமைப்பு போன்றவற்றில் கவனம் செலுத்துங்க. ஏழாவது, போதுமான நீர் அருந்துங்க. Stay hydrated. நீர் அருந்துவது பசியை கட்டுப்படுத்தவும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தவும் உதவும். சில சமயங்களில் நாம் பசியாக உணர்ந்தால் அது உண்மையில் தாகமாக கூட இருக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணீர் அருந்தி பாருங்க. தினமும் 8 முதல் 10 கிளாஸ் தண்ணீர் கட்டாயம் அருந்துங்க. எட்டாவது, உணவை தவிர்க்காதீங்க, அதாவது don't skip meals. காலை உணவை தவிர்ப்பது அல்லது உணவை தவிர்ப்பது பின்னர் அதிகமாக சாப்பிட வழிவகுக்கும். சீரான இடைவெளியில் சிறிய அளவிலான ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது மிகவும் நல்லது. ஒன்பதாவது, இடைப்பட்ட உண்ணாவிரதம், அதாவது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்.
இது ஒரு மாற்று முறை. இது உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்க பலர் பயன்படுத்தும் ஒரு முறையாகும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் சாப்பிட்டுவிட்டு மீதி நேரம் உண்ணாவிரதம் இருப்பீர்கள். உதாரணமாக 16 மணி நேரம் உண்ணாவிரதம், 8 மணி நேரம் தான் சாப்பிட்ற நேரம். இது உங்கள் உடலின் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தி கொழுப்பை எரிக்க உதவும். மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு இதை முயற்சி செய்யலாம். உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்க வாழ்க்கை முறை மாற்றங்கள், அதாவது டயட் இல்லாம. உணவு பழக்கம் எவ்வளவு முக்கியமோ அதே போல சில வாழ்க்கை முறை மாற்றங்களும் தொப்பையை குறைக்க உதவும். இவை உடற்பயிற்சி செய்வது போல கடினமானவை அல்ல. மன அழுத்தத்தை குறைத்தல். மன அழுத்தம் ஏற்படும் போது நம் உடலில் கார்டிசால் என்ற ஹார்மோன் சுரக்கும். இந்த கார்டிசால் ஹார்மோன் வயிற்று பகுதியில் கொழுப்பை குவித்து வைக்க உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம், மூச்சு பயிற்சிகள், பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது போன்றவற்றை செய்யலாம். போதுமான தூக்கம். தூக்கமின்மை உங்கள் ஹார்மோன் சமநிலையை பாதிக்கும். தூக்கம் இல்லாத போது உடலில் கிரெலின் என்ற பசியை தூண்டும் ஹார்மோனை அதிகமாகவும் லெப்டின் என்ற பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோனை குறைவாகவும் உற்பத்தி செய்யும். இது அதிக பசி உணர்வை ஏற்படுத்தி தொப்பை கொழுப்பு சேர வழிவகுக்கும். தினமும் 7 முதல் 8 மணி நேரம் தரமான தூக்கம் பெறுவது அவசியம். அதிக நேரம் உட்கார்வதை தவிர்க்கவும். Reduce sedentary time. அதிக நேரம் உட்கார்ந்திருப்பது புதிய புகைப்பிடித்தல் என்று நாம் ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்தோம். நீங்க உடற்பயிற்சி செய்யாவிட்டாலும் நாள் முழுவதும் உட்கார்ந்திருப்பதை தவிருங்க. ஒவ்வொரு 30 முதல் 40 நிமிடங்களுக்கு ஒரு முறை எழுந்து நிற்கவோ சில நிமிடங்கள் நடக்கவோ பழகிக்கொள்ளுங்க. இது வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டி கொழுப்பை கரைக்க உதவும். ஃபோன் பேசும்போது நடக்கலாம், வீட்டு வேலை செய்யும் போது நடந்துட்டே செய்யலாம். முக்கியமான நினைவூட்டல்கள், அதாவது பொறுமை, நிலைத்தன்மை, பேஷன்ஸ் அண்ட் கன்சிஸ்டன்சி. பொறுமையும் நிலைத்தன்மையும். ஒரே நாளில் தொப்பையை குறைந்து விடாது. சீரான முயற்சி மற்றும் பொறுமை அவசியம். ஓவரால் ஹெல்த், அதாவது உடல் ஆரோக்கியம். நீங்கள் தொப்பையை குறைக்க முயற்சி செய்யும் போது உங்கள் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. மருத்துவ ஆலோசனை. உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால், சர்க்கரை நோய், தைராய்டு, PCOS இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் மருத்துவரை அல்லது ஊட்டச்சத்து நிபுணரை அணுகி ஆலோசனை பெற்று அதற்கேற்ப உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்யுங்க. கடைசியா முடிவுரை. உடற்பயிற்சி செய்யாமல் தொப்பையை குறைக்க ஒரே வழி என்பது ஒரு மாயாஜால மந்திரம் அல்ல. அது உங்கள் உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் பற்றிய ஒரு ஆழமான புரிதல் தான். உடற்பயிற்சி என்பது ஆரோக்கியத்திற்கு அவசியம் என்றாலும் தொப்பையை குறைப்பதில் உணவின் பங்கும் உள்ளது.
கேலரி குறைபாடு, புரதம் மற்றும் நார்சத்து நிறைந்த உணவுகள், சர்க்கரை மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகளை தவிர்ப்பது, போதுமான நீர் அருந்துவது, மன அழுத்தத்தை குறைப்பது, நல்ல தூக்கம் பெறுவது மற்றும் அதிக நேரம் உட்காருவதை தவிர்ப்பது, இந்த எளிய மாற்றங்கள் மூலம் நீங்கள் உடற்பயிற்சி செய்யாமல் கூட உங்கள் தொப்பையை கணிசமாக குறைக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை பகிர மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.